வணக்கம் மக்களே, welcome back to our channel. நம்ம ஆரோக்கியத்துக்காக நாம் தினமும் எவ்வளோ விஷயங்களை பண்ணுறோம். ஜிம்முக்கு போகிறோம், டயட் இருக்கிறோம். ஆனால் மிக எளிமையான செலவே இல்லாமல் வீட்டிலையே தினமும் ஒரே ஒரு பழக்கத்தால் நம்மளோட மொத்த உடலையும் நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் சுடு தண்ணீர் குடிக்கிறது. ஜப்பானியர்கள் அப்புறம் சீனர்கள் இவங்களோட நீண்ட ஆயுளுக்கும் இளமைக்கும் பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் இதுதான். இன்றைக்கி இந்த வீடியோவில் தினமும் காலையிலையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் சுடு தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கடைசியில் ஒரு முக்கியமான டிப்ஸும் இருக்குது. முதல்ல நாம் பார்க்க போகிறது செரிமானம். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சுடுதண்ணீர் குடிக்கும்போது அது உங்கள் குடல் பாதையை சுத்தம் செய்து இரவு நாம் சாப்பிட உணவோட மீதமுள்ள எண்ணெய் மற்றும் கொழுப்புக்களை இது கரைச்சி வெளியேற்றும். முக்கியமாக பல பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை மலச்சிக்கல். குடல் இயக்கம் சீராக இல்லாமல் கஷ்டப்படுறவங்க தினமும் காலையில் ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சு பாருங்கள். அது உங்கள் குடலை மென்மையாக்கி கழிவுகளை எளிதாக வெளியேறதுக்கு உதவும். அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய வெயிட் லாஸ். சுடு தண்ணி குடித்தா எப்படிப்பா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் சூடான தண்ணீரை குடிக்கும்போது உங்கள் உடலோட வெப்பநிலை லேசாக உயரும். இதை சரி செய்ய உடல் அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். இதனால் உங்கள் மெட்டபாலிசம் அதிகரிக்கும். இன்னும் வேகமாக ரிசல்ட் வேணும்னா சுடு தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறு கலந்து குடிங்க. இது தேவையற்ற கொழுப்புகளை எரிக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். மூணாவதாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை சுடு தண்ணீர் குடித்து எப்படி நீக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவு, சுவாசிக்கிற காற்று, இதில் எல்லாமே நிறைய நச்சுக்கள் இருக்குது. சுடு தண்ணீர் குடிக்கும்போது உடம்புல இருந்து வேர்வை அதிகமாக சுரக்கும். அந்த வேர்வை மூலமாக உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே வெளியேறிடும். இதனால என்ன லாபம்? உங்கள் ரத்தம் சுத்தமாகும், முகத்தில் பருக்கள் வராது, ஸ்கின் ரொம்ப சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் மாறும். ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே இளமையாக தெரிவிங்க. நான்காவதாக ரத்த ஓட்டம். சுடுதண்ணீர் குடிக்கிறது ரத்த நாளங்களை விரிவடை செய்யும். இதனால் இதயம் சீராக வேலை செய்யும். அதே போல் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வயிற்று வலிக்கு சுடுதண்ணீர் ஒரு சிறந்த மருந்து. அந்த நேரத்தில் வர தசை பிடிப்புகளை இது சரி செய்யும். தலைவலி இல்லைன்னா தசை வலி இருக்கிறவங்க சுடு தண்ணீர் குடித்தா அது ஒரு நேச்சுரல் பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யும். அடுத்ததாக சைனஸ் பிரச்சனை இல்லைன்னா அடிக்கடி சளி பிடிப்பவர்களுக்கு சுடு தண்ணீர் பார்த்திங்கன்னா ஒரு வரப்பிரசாதம். இது மூச்சுக்குழாயில் இருக்கிற சளியை மென்மையாக்கி வெளியேற்ற உதவும். சுடு தண்ணீர் குடிப்பதோடு அதோட ஆவியும் பிடிப்பது உங்கள் சுவாச பாதையை சீராக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே நரைமுடி வந்துருச்சு அவங்களுக்கு, அப்போ கவலையை விடுங்க. டெய்லி ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடிக்கிறது மூலமாக நம்மளோட நரைமுடியை தடுத்து கருமையாக்க முடியும். நாம் சுடு தண்ணி குடிக்கும்போது அது தலையில் இருக்கக்கூடிய முடியோட வேர்க்கால்களை சுறுசுறுப்பாக்குது. இது முடியோட வளர்ச்சியை தூண்டும். நாம் சுடு தண்ணி குடிக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் சீராகும். இதனால் முடியின் வேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜன் சரியாக சென்றடையும். வெந்நீர் பார்த்திங்கன்னா உங்களோட முடியை உட்புறத்திலிருந்து ஈரப்பதத்துடன் வச்சிருக்க உதவும். இது முடி வறண்டு போவதை தடுத்து நரைமுடி வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது.
சரி, சுடு தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லியாச்சு. ஆனால் எப்படி குடிக்கணும்னு கேட்குறவங்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, மிதமான சூடு போதுமானது. அவசர அவசரமாக நின்றுக்கிட்டே குடிக்காமல் ஒரு இடத்துல அமர்ந்து மெதுவாக சிப் பண்ணி குடிங்க. சாப்பிட்ட உடனே சில்லுன்னு ஐஸ் வாட்டர் குடிக்கவே கூடாது, அது செரிமானத்தை கெடுத்துடும். சாப்பிட்ட 30 நிமிஷம் கழித்து மிதமான சுடு தண்ணீர் குடிக்கிறது தான் ஆரோக்கியமானது. பார்த்தீங்களா மக்களே, ஒரு சின்ன மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நன்மைகளை தருதுன்னு. நாளைக்கே இதை ஆரம்பிங்க. ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு உங்கள் உடம்புல என்னென்ன மாற்றம் தெரிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் பொதுவானவை. உங்களுக்கு இதயம் அல்லது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதிகப்படியான நீர் எடுத்துக்கலாமான்னு நீங்கள் மருத்துவரை ஆலோசிச்சுட்டு எடுத்துக்கிறது நல்லது.